இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சியை உடைய இந்த எஸ்எஸ்சி ஜிடிகளுக்கான புதிய வகுப்புகள் முப்படை பயிற்சி மையத்துல எப்ப ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா, சோ எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் எட்டாம் தேதி தான் இந்த புதிய வகுப்புக்கான அட்மிஷன் வந்து முப்படையின் பயிற்சி மையத்தில் ரெண்டு கிளைகள் வேலூர் மற்றும் திருச்சியில தொடங்க இருக்குது. சோ ஜிடி தேர்வுகளுக்கான புத்தகங்களுமே பயிற்சி புத்தகங்களுமே எங்க கிட்ட அவைலபிளா தான் இருக்கு. நாலு சப்ஜெக்ட்ஸ்க்குமே இருக்கு. சோ நீங்க அது மட்டும் இல்லாம ஸ்டாட்டிக் ஜிகேக்கும் இருக்கு. சோ ஜிகே பார்ட்டை நீங்க தனியா தேடி போய் எங்கேயுமே ரிஸ்க் எடுத்து படிக்க வேணாம். அதெல்லாம் ஒரே புத்தகமா நாங்க கொடுத்துருக்கோம். சோ இது எல்லாமே உங்களுக்கு இதை பத்தி எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பர்ஸ்க்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கான டீடைல்ஸ் கொடுத்துருவாங்க. சோ வேலூரா இருந்தா six three six nine five three six five zero த்ரீன்ற நம்பருக்கும், திருச்சியா இருந்தா six three six nine five double nine five eight five நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா கிளாஸஸ் பத்தின டீடைல்ஸ் ஆகட்டும் அல்லது ஜிடி தேர்விற்கான புக்ஸ் பத்தின டீடைல்ஸ் ஆகட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சோ கிளாஸஸ் கிளாஸஸ் வந்து ரெண்டு பிரான்ச்சஸ்லயுமே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிறது வந்து பாத்தீங்கன்னா eight twelve two thousand twenty. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க ஒரு மத்திய காவலர் படையில சேர்றதுக்கு வாழ்த்துக்கள்.
Hi students, welcome to Muppadai Defence Academy. G D notification வந்துட்டு இப்போ நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், ஓகேங்களா, அந்த ப்ரொசீஜர் பார்க்க போறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா ப்ரொசீஜரா ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் நம்ம ஃபார்முலா நம்ம சொல்லிடுறோம், ஓகேங்களா. சொன்ன மாதிரி ஒரு ஒரு மூணு மிஸ்டேக்ஸ், ஓகே, அந்த மூணு மிஸ்டேக் மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. அது என்னங்கிறது தெளிவா நான் வீடியோலையும் சொல்லிடுறேன், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் திருப்பி சொல்றேன், புரியாதவங்க ரெண்டு மூணு தடவை ரிவைன், எந்த ஸ்டெப்ல உங்களுக்கு புரியலையோ ரெண்டு மூணு தடவை ரிவைன் பண்ணிக்கோங்க. கடை வீடியோ ஃபுல்லா கடைசி நிதானமா பார்த்ததுக்கு அப்புறமும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்க, நம்ம டீம் வந்து அதுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க, ஓகேங்களா. திருப்பி சொல்றேன், ரெண்டு மூணு தடவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா புரிஞ்சிடும். அந்த அளவுக்கு தான் யூசர் ஃப்ரெண்ட்லியா ரொம்ப தெளிவா விளக்கிருக்கும், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் கூகுள், நீங்க மொபைல் அப்ளை பண்ணாலும் சரிதான், சிஸ்டத்துல அப்ளை பண்ணாலும் சரிதான், ப்ரொசீஜர் தான். மொபைல் அப்ளை பண்ணா ஆப்பே இருக்கு, பெஸ்ட். நீங்க ஆப் மூலமா கூட அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அதை நான் ப்ரொசீஜர் காமிக்கிறேன். நான் சிஸ்டம் அல்லது வெப்சைட்ல போய் எப்படி அப்ளை பண்ணா காமிக்கிறேன். ஆனா ஆப்ல போனீங்கன்னாலும் இதே பேஜஸ் இதே ஆப்ஷன்ஸ் தான் காமிக்கும், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஏதாவது ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு எஸ்எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் நீங்க ப்ரௌசர்ல தான் சர்ச் ஆப்ஷன்ல எஸ்எஸ்ஜிடி அல்லது எஸ்எஸ்சி போட்டீங்கன்னா ரெண்டு மூணு வெப்சைட் வரும். பிரைவேட் வெப்சைட் தாண்டி எஸ்எஸ்சி ஜிஓவி டாட் இன், ஓகேங்களா, அந்த வெப்சைட் குள்ள போய்க்கணும் ஃபர்ஸ்ட், ஓகேங்களா. போனோட எஸ்எஸ்சி உடைய ஹோம் பேஜ் இதுதான். திருப்பி சொல்றேன், இது நியூ வெப்சைட், ஓல்டு வெப்சைட் பழைய வெப்சைட் இருக்கும். அதுக்கு யாராவது போனீங்கன்னா இதே மாதிரி வியூ இருக்கான்னு பாத்துக்கோ, ஓகேங்களா. அதுல போயிட்டு உங்களுக்கு இந்த லாகின் குள்ளேயும் போலாம். டைரக்டா ஃபர்ஸ்ட் அப்ளை இந்த ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நம்ம எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண போறோம், ஓகேங்களா. இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஓகே, இதான் வந்து ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்னா, எல்லாரும் புதுசா அப்ளை பண்றவங்க ரிஜிஸ்டர், ஓகேங்களா. யாராவது ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய ஐடி வச்சு போட்டுறதா ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணணும் நியூ அப்ளையர்ஸ், ஓகேங்களா. இப்போ ரிஜிஸ்டருக்குள்ள போயிட்டு இதெல்லாம் வந்து பழைய யூசர் நேம், யாராவது ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா பாஸ்வேர்டு இதெல்லாம் கேப்சா போட்டு புதுசா ஃபார் நியூ யூசர் இதுவே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. புதிய பயனாளர்களுக்கு, ஓகேங்களா. தமிழ் மொழியை படிக்கிறவங்க எனக்கு இங்கிலீஷ் தெரியாத சார், பயப்படே பயப்படாதீங்க, சிம்பிளான வேர்ட்ஸ் தான் இருக்கும். நான் சொல்லக்கூடியது தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிடுறேன். நியூ யூசர் வரப்போது அது ரிஜிஸ்டர் now இருக்கும். அந்த ரிஜிஸ்டர் நவுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா. இது எதுக்காக அப்படின்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன். உன்னுடைய பேசிக் டீட்டெயில்ஸை எடுத்துக்கிறதுக்கான டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? பேஜ். ஓகேங்களா? இது நார்மலான என்னதான் ப்ரொசீஜர் சொல்லிட்டு கண்டினியூ இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப பதற்றப்படாத, ரிலாக்ஸா பண்ணு. சுத்தமா தெரியலன்னா யார்ட்டையா தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்துக்கோ. ஓகேங்களா? அடுத்த பேஜ் இதுதான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதுதான் நான் டீடைல்ஸ் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? இதுல இருந்து நான் எப்படி எல்லாம் பண்ணணும், ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி எல்லாம் பண்ணணும், அதுக்கப்புறம் அப்ளை பண்றதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நல்லா பாத்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ஓப்பன் ஆகக்கூடிய பேஜ். இந்த பேஜ்ல ஃபர்ஸ்ட் இங்க பாத்துக்கோங்க, do you have Aadhaar? Okay, Aadhaar card கண்டிப்பா இருக்கதா போகுது. இருந்தா எஸ் கொடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஏகப்பட்ட ப்ரூஃப் அப்லோட் பண்ணணும். திருப்பி நான் சொல்லிடுறேன், date of birth proof, address proof, ஏகப்பட்ட ப்ரூஃப் கேட்கும். அதனால மேக்சிமம் ஆதார் வழியாவே போய்க்கும், ஈஸியா இருக்கும். ஆதார் கார்டு உங்களுக்கு ஒரு பதினாறு டிஜிட் இலக்க நம்பர் இருக்கும், அதை கொடுக்க போறீங்க. எல்லாமே ரெண்டு தடவை கொடுக்கணும். ஏன் அப்படின்னா வெரிஃபை பண்றதுக்காக. திருப்பி சொல்றேன், ரெண்டு தடவை கொடுக்கறதுக்கு காரணம் வெரிஃபை பண்றதுக்காக. ஓகேங்களா? இப்போ பதினாறு டிஜிட் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிற இருந்துக்கோங்க. இதுல எஸ் ஆதார் கொடுத்துட்டு உங்களுடைய பதினாறு டிஜிட் நம்பர் ரெண்டு தடவை போடணும், வெரிஃபை ஆகும். ஓகேங்களா? கரெக்டா ஆதார் நம்பர் இருந்தா மட்டும்தான் வெரிஃபை ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களோட ஆதார் நம்பரு போன் நம்பர் இணைஞ்சிருக்கணும், அதுவும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? வெரிஃபிகேஷன் ஆஃப் ஆதார் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன கொடுக்க போறீங்க, உங்களுடைய நேம். திருப்பி சொல்றேன், நேம் வந்து ஆஸ் பர் மெட்ரிகுலேஷன், அதாவது டென்த். ஓகேங்களா? உங்களுடைய சர்டிபிகேட் இருக்கும்ல, டென்த் மார்க் ஷீட், அதுல என்ன நேம் இருக்கோ அது அடிப்படையில நேம் கொடுத்துக்கோங்க. இனிஷியல் பின்னாடி முன்னாடி ரெண்டு இனிஷியல் வச்சிருக்கவங்க தான் அந்த கேப்பு, பேரு சரத்குமார் அப்படின்னு இருக்குன்னா அதுக்குரிய ஸ்பேஸ் கொஞ்சம் தெளிவா டென்த் மார்க் ஷீட் என்னன்னா டென்த் தான் குவாலிஃபிகேஷன். இதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் தேவை கிடையாது. டென்த் வச்சு இப்போ அப்ளை பண்ணிக்கோ, ரெண்டையும் கொடுத்துக்கோ. அடுத்து வந்து உங்களுடைய நேம் ஏதாவது சேஞ்ச் பண்ணிருக்கியா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? மேக்சிமம் எல்லாரும் சேஞ்ச் பண்ணிருக்க மாட்டோம், அதனால நோ கொடுத்துக்கோ. இருங்க, நான் அடுத்த பேஜ் ஓப்பன் பண்றேன். எஸ், அடுத்த பேஜ் இதுதான். ஓகேங்களா? Do you have no change? No கொடுத்துக்கோங்க. சேஞ்ச் பண்ணியிருந்தா நியூ நேம் வெரிஃபை நேம் இருக்கும். அடுத்து ஜெண்டர் எப்பவும் போல. ஓகேங்களா? மெயிலா ஃபீமெயிலா ஆப்ஷன் கொடுக்க போற, ஆண் பெண் அதுதான் கொடுக்க போறீங்க. டிரான்ஸ்ஜெண்டருக்கு பட்சத்துல டிரான்ஸ்ஜெண்டர் அதையும் வெரிஃபிகேஷன் பண்ண போறீங்க. அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த். ஓகேங்களா? தெளிவா அதே சொல்லிருக்கா பாருங்க, டேட்டு மந்த்து இயர். ஓகேங்களா? உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஓகேங்களா? இருபத்தி மூணாம் தேதி, ஓகேங்களா, அஞ்சாம் மாசம் ஜீரோ அஞ்சு, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி மூணு, டூ ஜீரோ ஜீரோ த்ரீ, அவ்வளவுதான். ரெண்டு தடவை கொடுக்க போற, வெரிஃபை ஆயிரும். ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய ஃபாதர் நேம், அப்பாவுடைய பெயரு, அப்போ அப்பாவுடைய பேர் ரெண்டு தடவை கொடுக்க போறீங்க இனிஷியலோட. அடுத்து அம்மாவுடைய பெயர். ஓகேங்களா? இதெல்லாம் பேசிக் டீடைல் பார்த்தாலும் தெரியும். ஃபாதர்ஸ் நேம், வெரிஃபை ஃபாதர்ஸ் நேம்னா திருப்பியும் கொடுக்க போற, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. Mother's name, verify mother's name ரெண்டு தடவை கொடுக்க போற. ஓகேங்களா? அடுத்து இப்ப நம்ம கேண்டிடேட் ஒருத்தர் அப்ளை பண்ணக்கூடிய டீடைல்ஸ் பாருங்க. Date of birth, date of birth கொடுத்ததை வச்சிருக்கேன். ஓகேங்களா? டேட்டா மெயில் கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த் இந்த மாதிரி இயர் கொடுத்துட்டு ஃபாதர் நேம் ரெண்டு தடவை ஃபாதர் நேம், மதர் நேம் ரெண்டு தடவை மதர் நேம் கொடுத்துட்டு அடுத்த ப்ரொசீஜர் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இது டென்த் மெட்ரிகுலேஷன் போர்டு அந்த டீடைல் கேட்கும். ஓகேங்களா? நீங்க இதுல செலக்ட் பண்ணிட்டு நம்மளுடைய போர்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு அப்படின்னு வரும், நான் காமிக்கிறேன். அதை நீங்க செலக்ட் பண்ண போறீங்க. இதுல டைப் பண்ண வேண்டிய வேலை கிடையாது, செலக்ட் பண்ணக்கூடிய வேலை தான். ஓகேங்களா? செலக்ட் பண்ணக்கூடிய வேலை. ஓகேங்களா? எஸ், இங்க பாருங்க, இப்படிதான் வரும். ஓகே, இந்த போர்டு கரெக்டா இதை பார்த்துக்கோ. ஏன்னா தமிழ்நாடுல ரெண்டு மூணு போர்டு வருது. ஸ்டேட் போர்டுல படிச்சவங்க இதையே மேக்சிமம் போட்டுக்கோங்க. டிஃப்ரெண்டா ஏதாவது போர்டுல படிச்சுனா மட்டும் உங்களுக்கு தெளிவா நீங்க தான் போட்டுக்கணும். மேக்சிமம் கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சவங்க, மெட்ரிகுலேஷன் ஸ்டேட் கவர்மெண்ட்ல படிச்சவங்க தான் இதுதான் போட போறீங்க. ஓகே, Tamil Nadu board of secondary education. அப்புறம் உங்களுடைய ரோல் நம்பர், ஓகேங்களா? டென்த்ல ரோல் நம்பர் இருக்கும்ல, ரோல் நம்பர் ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும்ல, அதை நீங்க போட போறீங்க. வெரிஃபை ரெண்டு தடவை வெரிஃபை பண்ண போறீங்க. அப்புறம் இயர் ஆஃப் பாசிங், எந்த இயர் நீங்க கிளியர் பண்ணீங்க, டென்த் எந்த வருஷம் நீங்க எக்ஸாம் கிளியர் பண்ணீங்க அதோடையது. ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன், டென்த் தான் ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன், டென்த்னு கொடுத்துரு, இதுதான் கிளிக் பண்ணி வரும். ஓகேங்களா? டுவெல்த் முடிச்சா டுவெல்த், டிப்ளமோ முடிச்சா டிப்ளமோ, கிராஜுவேஷன் கிராஜுவேஷன், என்ன முடிச்சிருக்க தயவு செஞ்சு அதை கொடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? டீட்டெயில்ஸ் கேட்க மாட்டாங்க, டீட்டெயில்ஸ் எதுவும் கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் என்ன கரெக்டா முடிச்சிருக்கோ அதை கொடுத்துக்கோ. அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர், திருப்பி சொல்றேன், மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். கரெக்டான மொபைல் நம்பரை கொடு. அவங்க உங்களது இவங்களது கொடுக்காத, கடைசி நேரத்துல அதுதான் உனக்கு பிரச்சனையா மாறும். ஏன்னா போனுக்கு மெசேஜ் வரும். ஓகேடா? கரெக்டான மொபைல் நம்பர், கரெக்டான இமெயில் ஐடி, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கொடுத்தா கூட ஓகே தான், ரெண்டு கொடுத்தாலும் ஓகே தான். ரெண்டு கொடுத்து வச்சுக்கோ, தயவு செஞ்சு ரெண்டு கொடுத்துரு. ஏன் அப்படின்னா மொபைல் மிஸ் ஆனிச்சுன்னா இமெயில், இமெயில் இல்லைன்னா மொபைல் பாத்துக்கலாம். ஓகேங்களா? சென்ட் ஓடிபி கொடுத்துரும், ஓடிபி வரும். ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸ்ல ஓடிபி கொடுத்துக்கோங்க. ரெண்டுக்குமே கொடுத்துட்டு நீங்க அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாருங்க இந்த ஆப்ஷன்ல. ஓகேங்களா? கொடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டு வெரிஃபை ஆகும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சப்மிட். ஓகேங்களா? எல்லா டீட்டெயிலும் கொடுத்த பிறகு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓடிபி வந்ததுக்கு அப்புறம் வேலிடேட் கொடுத்த பிறகு சேவ் நெக்ஸ்ட் அப்படி கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? நீங்க அதை கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிரும், சக்சஸ். உங்களோட பர்சனல் டீட்டெயில் சப்மிட்டட் சக்சஸ். இந்த மாதிரி ஐக்கான் வரும். ஐக்கான் வந்துட்டு நீங்க கரெக்டா கொடுத்துட்டீங்கன்னா அர்த்தம். ஓகேங்களா? அடுத்த பேஜ் என்ன ஓப்பன் ஆகும் சொல்லு. இப்போ உங்களுக்கான ரிஜிஸ்டர் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா அலாகேட் ஆயிரும். உங்க போனுக்கும் மெசேஜ் போயிடும். உங்களுக்கான ரிஜிஸ்டர் நம்பர், உங்களுக்கான பாஸ்வேர்டு ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்க போனுக்கு வந்து மெசேஜ் போகும். ஓகேங்களா? அப்போ கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். எஸ், அடுத்து வந்து நீங்க பாத்தீங்கன்னா சைன் இன். ஓகேங்களா? இப்போ அப்ளை கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும்ல, நீங்க வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க, கீழே அப்ளைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்குள்ள போனீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ரிஜிஸ்டர் நம்பர், பாஸ்வேர்டு. ஓகேங்களா? ரிஜிஸ்டர் நம்பர், பாஸ்வேர்டு ரெண்டு கொடுக்கணும். ஓகேங்களா? உங்களுடைய கேண்டிடேட்டோடைய ரிஜிஸ்டர் நம்பர் உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும், அந்த மெசேஜை பார்த்துக்கோ. ஓகேங்களா? அதுல வந்திருக்கும், அதுலயே பாஸ்வேர்டும் வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த பாஸ்வேர்டை கரெக்டா டைப் பண்ண போறீங்க. அவங்க என்ன கொடுத்துருக்கோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. அப்புறம் இது கேப்சா, இது ரொம்ப முக்கியம். இது பாதி பேருக்கு என்னன்னே தெரியாம சும்மா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இப்போ கேப்சான்னு பேர் வந்தா மேல என்ன இருக்கோ அது கொடுக்கணும். இப்பதான் ஈஸியா தான் வருது, ஈஸியா அது அந்த எடுத்து கொடுத்தா ரெஃபரன்ஸ் கொடுத்து திருப்பி வரும். ஓகேங்களா? எல்லாம் கொடுத்துட்டேன்னா திருப்பி ஓகே சொல்லிட்டு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? அடுத்த பேஜ், எஸ், அடுத்த பேஜ் இதுதான் உங்களுக்கு.
அடுத்த பேஜ் இதுதான். இப்போ அடுத்த பேஜ்ல ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், திருப்பி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுக்க போறீங்க, திருப்பி ஓல்டு பாஸ்வேர்டு கொடுக்க போறீங்க, அடுத்து நியூ பாஸ்வேர்டு கொடுக்க போறீங்க. நியூ பாஸ்வேர்டு ஏன்னா அந்த ஓல்டு பாஸ்வேர்டு வச்சுக்க கூடாது. திருப்பி சொல்றேன், அவங்க மொபைல் அனுப்புற ஓல்டு பாஸ்வேர்டு கூடாது. நியூ பாஸ்வேர்டு எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ கண்டிஷன் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஒண்ணும் கிடையாது, சிம்பிளா வச்சுக்கோ. ஓகே, உதாரணத்துக்கு நான் ஒரு பாஸ்வேர்டு சொல்றேன். ஓகேங்களா? குமார். ஓகேங்களா? உன்னுடைய பேர் குமார்னு வச்சுக்கோ. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எழுத்து கேபிட்டலா போட்டுக்கோ குமார், ரெண்டாவது எழுத்து ஸ்மால் போட்டுக்கோ. ஓகேங்களா? குமார். ஏதாவது ஒரு சிம்பிள் போட்டுக்கோ, மேக்சிமம் பேசிக்கா அட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு நம்பர் வச்சுக்கோ. உதாரணத்துக்கு உன்னுடைய டேட் ஆஃப் பர்த். ஓகேங்களா? பதினாலு ஜீரோ அஞ்சு முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு பாஸ்வேர்டை கொடுத்துட்டேன்னா ரொம்ப ஈஸியா எல்லாமே எடுத்துக்கோ. ஏன்னா அவனுக்கு தேவை ஒரு கேபிட்டல் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், ஒரு சிம்பிள், ஒரு நம்பர்ஸ் இருந்தா போதும். ஓகேங்களா? பாருங்க, ஒன் மோர் நம்பர்ஸ், அப்புறம் வந்து ரெண்டு மூணு நம்பர்ஸ் வரணும். ஓகேங்களா? மஸ்ட் ஸ்பேஸ். ஓகேங்களா? இடையில எங்கேயா ஸ்பேஸ் டேப் இருக்கணும். ஓகேங்களா? பக்காவா ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி உதாரணத்துக்கு சொல்றேன். ஓகேங்களா? இதான் எட்டு கேரக்டர் இருக்கணும், மொத்தமா எட்டு நம்பர்ஸ்ல வந்து பாஸ்வேர்டு இருக்கணும். ஓகேங்களா? இப்போ புது பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிக்கோங்க. கிரியேட் பண்ணிட்டு எஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கொஸ்டின் ஒன்று இருக்கும். ஏன்னா நீ நாளைக்கு பாஸ்வேர்டு கீஸ்வேர்டு மறந்துட்டீங்கன்னா அந்த செக்யூரிட்டி கொஸ்டின் வச்சு எடுத்துக்கும். ஓகேங்களா? செக்யூரிட்டி கொஸ்டின். ஓகேங்களா? அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது அவங்களே கொடுப்பாங்க, நீ எந்த ஊர்ல பிறந்த கொடுத்துக்கோ. ஓகேங்களா? அது நாலஞ்சு ஆப்ஷன் இருக்கு. எந்த ஊர்ல பிறந்த, உன்னுடைய ஃபேவரட் மூவி என்ன மூவி, இந்த மாதிரி கேட்கும். நீ ஜென்ரலா உன் மைண்ட்ல என்ன இருக்கும், இப்ப இதெல்லாம் மாற போறதே கிடையாது. ஓகேங்களா? மூவி தான் மாறிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒரு மூவி, நாளைக்கு ஒரு மூவி மாறும். ஜென்ரலா ஈஸியான கொஸ்டினா மாறாத கொஸ்டினா கொடுத்துருக்கோம். வந்து பாஸ்வேர்டு மறந்துட்டீங்கன்னா தான். ஓகே, மறக்கணும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோ. ஓகேங்களா? சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோ. எஸ், சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துனா பாஸ்வேர்டு கிரியேட்டட் சக்சஸ்ஃபுல்லி. திருப்பி இந்த ஐக்கன் வந்து பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்த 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 காலம் போவோம். ஓகே, அடுத்த காலம் உன்னுடைய நியூ பாஸ்வேர்டு அவங்களே காமிப்பாங்க. ஓகேங்களா? New password, new roll number, register number கொடுத்து திருப்பி கேப்சா கொடுத்துக்கணும். பாஸ்வேர்டு கண்ணுக்கு தெரியலன்னா இந்த பட்டன் அவங்களே பாஸ்வேர்டு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ரைட்டா? இப்போ இது கொடுத்து லாகின், இப்போதான் லாகின் பண்றேன் நீ. ஓகேங்களா? லாகின் பண்றேன் ஃபர்ஸ்ட்ல இருந்து. ஓகேங்களா? உன்னுடைய password I D one time registration பண்ணிட்டீங்க. அடுத்த ஸ்டெப் போக போறீங்க. ஓகேங்களா? எஸ், அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய டீடைல்ஸ், பர்சனல் டீடைல் கொடுப்பாங்க. இப்போ கேட்டகரி. ஓகே, கேட்டகரினா நீ என்ன கம்யூனிட்டியில வர அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நிறைய ஆப்ஷன் இருக்கும். அன்ரிசர்வ்டு, இடபிள்யூஎஸ் இருக்கும். ஓகேங்களா? பிசி, எம்பிசி, டிஎன்சி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிசி, எம்பிசி, டிஎன்சி அதிகமா இருப்பீங்க. அவங்க எல்லாருமே என்னதான் கொடுக்கணும்? ஓபிசின்னு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும். இந்த ஓபிசி ஆப்ஷனை கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஓபிசி ஆப்ஷனை கொடுத்துடணும். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா எஸ்சி எஸ்டி இருந்தா ஓப்பனா எஸ்சி எஸ்டி அது இருக்கும், அந்த ஆப்ஷன் கொடுத்துட போறீங்க. நேஷனாலிட்டி சிட்டிசன் ஆஃப் இந்தியா தான், உங்களுக்கு வேற எதுவும் கிடையாது, சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலான கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? அதாவது அதாவது நேஷனாலிட்டி கொடுத்தீங்க, ஐடென்டிஃபிகேஷன் உங்க அங்க அடையாளங்கள். ஓகேங்களா? உன் உடம்புல எங்கேயாவது மச்சம் இருந்ததுன்னா, உதாரணத்துக்கு கையில மச்சம் இருக்கு அப்படின்னா மோல் ஆன் ரைட் ஆர்ம். ஓகேங்களா? ஸ்பெல் எல்லாம் கரெக்டா பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸ்பெல்லிங் எல்லாம் தப்பா கொடுக்காதீங்க, நல்லா இருக்காது. ஓகேங்களா? இப்போ மோல், மோல்னா மச்சம், மேக்சிமம் மச்சம் எடுக்கும். இல்லாட்டி ஏதாவது தழும்பு இருக்கு அப்படின்னா ஸ்கேர் அதுக்கு பேர். ஓகேங்களா? ஸ்கேர். ஓகேங்களா? அப்போ ஸ்கேர் ஆன் ரைட் லெக். ஓகேங்களா? கொஞ்சம் இங்கிலீஷ் தான் சொல்லணும். ஓகேங்களா? இப்போ இப்பெல்லாம் நிறைய வசதி வந்துடுச்சு, கூகுள் டிரான்ஸ்லேட் போட்டு சொல்லிக்கோ. ஓகே, மோல் ஆன் ரைட் ஆர்ம். அப்புறம் டிசபிலிட்டி, ஊனமுற்ற இருந்ததுன்னா எஸ் கொடுக்கணும், இல்லைன்னா நோ தான். இப்போ நம்ம டிஃபென்ஸ்க்கெல்லாம் நோ தான். ஓகே, கொடுத்துருவீங்க. கொடுத்துட்டு அடுத்து உன்னுடைய அட்ரஸ் கொடுக்க போறேன். ஓகேங்களா? எஸ், அட்ரஸ். இந்த அட்ரஸ் ஃபார்மேட்ல உன்னுடைய அட்ரஸ், உன்னுடைய ஸ்டேட், உன்னுடைய டிஸ்ட்ரிக்ட், உன்னுடைய பின்கோட் கொடுக்க போறேன். அவ்வளவுதான். என்ன அட்ரஸ் நீ பெர்மனண்டா என்ன அட்ரஸ் வச்சிருக்கியோ அது கொடுக்க போற. ஓகேங்களா? பாருங்க, ஊர் பேரு, ஸ்டேட், முனஞ்சிப்பட்டி கொடுக்க போறாங்க. ஊர் பேரு தமிழ்நாடு, திருநெல்வேலி, பின்கோட் நம்பர், ஒரு பின்கோட் நம்பர் கொடுக்க போறீங்க. ஓகேங்களா? அதுதான் பெர்மனன்ட் அட்ரஸ்னா எஸ். ஓகேங்களா? பெர்மனன்ட் அட்ரஸ் பிரசன்ட் அட்ரஸ் சேம்னா எஸ் கொடுத்துட்டு அது ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆயிரும். ரெண்டு வேற வேற அட்ரஸ் இருந்தா மட்டும் மாத்திக்கோ. சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துக்க போறேன். ஓகேங்களா? சேவ் நெக்ஸ்ட், சேவ் நெக்ஸ்ட் கொடுத்து திருப்பி இந்த பாக்ஸ் வர போகுது. அடுத்த அடுத்த பேஜ். ஓகேங்களா? அடுத்து எஸ், சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தா என்ன வந்திருக்கும்? உன்னுடைய ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சது. ப்ரிவியூ கேட்கும். ஓகேங்களா? ஒன் டைம் ரிவ்யூ ப்ரிவியூ கேட்கும். ப்ரிவியூ கொடுத்துக்கோ. ப்ரிவியூ கொடுத்தா உன்னோட டீட்டெயில்ஸ் காமிக்கும். ஓகேங்களா? என்ன என்னங்கிறது, என்ன நேம் கொடுத்த, என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுத்த, இதெல்லாம் உனக்கு காமிக்கும். ஓகேங்களா? ரைட்டா பார்த்துக்கோ. ஓகேங்களா? உன்னோட நேம் என்ன என்ன டீட்டெயில் கொடுத்தியோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் காமிக்கும். ஓகேங்களா? அடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சது. எஸ், அவ்வளவுதான். ஓகேங்களா? ரைட். எஸ், இதுதான் வந்து உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸா உங்களுடைய நம்பர்ஸ் எல்லாம் வந்திருக்கும். அப்போ இதுல போயிட்டு நீ அடுத்த கட்டமா அப்ளை பண்ண போற. ஓகேங்களா? உன்னுடைய அப்ளிகேஷனை ஸ்டார்ட் பண்ண போற. இங்க my application option இருக்கும், அதுக்குள்ள போயிட்டு நீ அப்ளை பண்ண போற. ஓகேங்களா? லாகின் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஆப்ஷன்ஸ் வரக்கூடியது. ஓகேங்களா? ரைட்டா தெளிவா பாத்துக்கணும். எஸ், இதுல போயிட்டு அப்ளை, இங்க வர ஆப்ஷன் இருக்கா? லைவ் எக்ஸாமினேஷன்ல அப்ளை இருக்கும். இதுதான் ஜிடி, என்ன எக்ஸாமுக்காக அப்ளை பண்றதுக்கு பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஜிடி எந்த எத்தனை கிரேட் வரைக்கும் இருக்குது, அப்ளை கொடுத்துக்க போறேன். அப்ளை கொடுத்துட்டேன்னா அடுத்த ஆப்ஷன் இதுதான் ஓப்பன் ஆகும். இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், ஃபில் the form இந்த ஆப்ஷன் கொடுக்க போறேன். ஃபில் ஃபார்ம் கொடுத்தோன்னே திருப்பி உங்களுடைய நேம், டேட் ஆஃப் பர்த் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்கா அதெல்லாம் ஃபில் ஆயிரும். நீ ஃபில் பண்ண தேவையில்லை இதுக்கப்புறம். ஓகே, நான் ஆல்ரெடி ஒன் டைம்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? நீ எடிட் பண்ணவும் முடியாது. ஓகேங்களா? அவ்வளவுதான். அப்படியே வரிசையா நீ ஆட்டோ ஃபில் தான் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஆட்டோ ஃபில் தான். டீடைல்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆயிரும். எதுவும் கொடுக்க வேணாம். அப்படியே லாஸ்டா வெரிஃபை மட்டும் பண்ணிக்கோ. ஓகேங்களா? வெரிஃபை மட்டும் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்துக்கோ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்துக்கோ. நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்துட்டு எஸ், வெரிஃபைடு, ஓகே, சக்சஸ் வந்துரும். ஓகேங்களா? அடுத்து திருப்பியும் கேட்கும். ஓகேங்களா? கேட்ட டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துருங்க. ஓகேங்களா? கிராஜுவேஷன் கொடுத்ததுனால உன்னுடைய பர்சன்டேஜ் மார்க் கேட்பாங்க. ஓகேங்களா? நீ கிராஜுவேஷன் கொடுத்ததுனால உன்னுடைய பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் அல்லது இன்ஜினியரிங் இருந்தால் சிஜிபிஏ. ஓகேங்களா?
எஸ், அதுவும் சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க. சேவ் நெக்ஸ்ட் முடிஞ்சது. அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேன். ஓகேங்களா? எக்ஸ் சர்வீஸ் மேன் இருந்தா எஸ், அது சர்வீஸ் டீடைல்ஸ் கேட்கும். அடுத்து வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேட்டீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன், இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. ஓகேங்களா? எல்லாத்தையும் கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட். ஓகேங்களா? நோ கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட். ஓகேங்களா? ஒவ்வொரு பேஜுக்கும் சேவ் ஆனது காமிக்கும். அடுத்து ப்ரிஃபரன்ஸ், இது ரொம்ப முக்கியம். நான் சொன்னத ஒரு சில தப்பு பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு, அது என்ன தப்பெல்லாம் பாத்தீங்கன்னா, ஒண்ணு உங்களுடைய கம்யூனிட்டி தப்பா கொடுத்துடாதீங்க. ஓகேங்களா? ஓபிசி கொடுத்தா ஓபிசி சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? அப்போ இன்னொன்னு வந்து எக்ஸாம் சென்டர், எக்ஸாம் எங்க இருக்கையோ அது பக்கத்துல கொடுத்துக்கோ. அப்படி நேட்டிவ் பக்கத்துல இருந்து நான் எங்கேயாவது எக்ஸாம்க்காக ஒரு இடத்துல உட்காந்து தங்கி படிக்கிறேன், இப்ப நம்ம இன்ஸ்டியூட்ல உட்காந்து படிக்கிறோம்னா இன்ஸ்டியூட் பக்கத்துல கொடுத்துக்கோ. ஓகே, மூணு ப்ரிஃபரன்ஸ் இருக்குது, எங்கெங்க கொடுக்கணுமோ அங்கங்க கொடுத்துக்கோ. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து இன்னொரு தப்பு, என்ன தப்புங்கிறத சொல்லிடுறேன், கவனிங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு மூணு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்க. சென்னை, ஓகேங்களா, வேலூர், திருநெல்வேலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அது உன்னுடைய விருப்பம் தான். எஸ்ஆர் கூட போய் பார்க்கணும், நிறைய ஜோன்ஸ் வரும். நீ எஸ்ஆர்னு டைப் பண்ணா அந்த சவுத் ரீஜன் இருக்கக்கூடிய ரீஜியன் எல்லாம் வரும். ஓகேங்களா? ஊர் பேரு உன்னுடைய ஊர், மேக்சிமம் உன்னுடைய ஊர் பக்கத்துல இருக்க ஃபேமஸான ஊர்கள் வரும். ஓகேங்களா? அடுத்து திருப்பியும் சொல்றேன், எல்லா பசங்களும் நல்லா கவனிச்சு தப்பு பண்ணிடாதீங்க. மீடியம், நீ என்ன மீடியம்ல எக்ஸாம் எழுத போற, தமிழ் மீடியமா, இங்கிலீஷ் மீடியமா, ஹிந்தியா, ரீஜனல் லாங்குவேஜா இருக்கும். அப்போ நமக்கு பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் எல்லாரும் தமிழ் மீடியம் இருப்பீங்க. நான் இங்க ஒரு சில பேருக்கு தெளிவா சொல்றேன் பாருங்க, இங்க இங்கிலீஷ் ஆப்ஷன் இருக்கும். இங்கிலீஷ் கொடுத்துட்டேன்னா உன்னால இங்கிலீஷ் மட்டும்தான் பார்க்க முடியும், தமிழ் பார்க்கவே முடியாது. இன்கேஸ் தமிழும் கம்ஃபர்ட் இங்கிலீஷ் கம்ஃபர்ட்னா தமிழை கொடு. ஏன் அப்படி கூட சொல்றேன்னா, மேல எக்ஸாம் எழுதும் போது இங்க தமிழ் ஆப்ஷன் இருக்கும். உனக்கு தமிழ்ல எக்ஸாம் புரியலன்னா ஆப்ஷன் கொடுத்து திருப்பி இங்கிலீஷா மாத்தி பாத்துக்கலாம். ஓகேங்களா? அப்ப தமிழ்ல கொடுத்தா ரெண்டு வாய்ப்பு இருக்கும், அந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கோ. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்சிசி சர்டிபிகேட் இருந்தா எஸ் கொடுத்துக்கோ, எவ்வளவு என்ன சர்டிபிகேட் இருக்குன்னு கேட்பாங்க, இல்லைன்னா நோ கொடுத்துரு. ஓகேங்களா? இதே தான் கன்ஃபார்ம் பண்றது. எஸ். ஓகேங்களா? என்சிசி இருந்தா எஸ், இல்லைன்னா நோ. இருக்கக்கூடிய என்ன சர்டிபிகேட் டீடைல்ஸ் இருக்கு. அடுத்து ரொம்ப மூணாவது முக்கியமான தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்றது இதுதான். ஓகேங்களா? என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து என்ன போஸ்டிங் வேணுங்கிறத வந்து இதெல்லாம் நார்மலா ஃபில்அப் பண்ணிருங்க. மைக்ரேஷன் இதெல்லாம் வந்து எங்கேயாவது நீங்க புலம் பெயர்ந்து வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கும். ஓகேங்களா? அதெல்லாம் இல்லை, நோ கொடுத்துரு. ஓகேங்களா? நோ கொடுத்துரு. Border district, belong to border district எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? இங்க பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். இது என்ன அப்படின்னா, உங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு வகையான போஸ்டிங் இருக்குதுல்ல, பிஎஸ்எஃப், சிஐஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப். உனக்கு அதுல என்ன போஸ்டிங் வேணும் நோட்டிபிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கோ. நோட்டிபிகேஷனை டவுன்லோடு பண்ணிட்டு நல்லா கவனிச்சுக்கோ. நோட்டிபிகேஷன் டவுன்லோடு பண்ணிட்டு இந்த பேராகிராஃப் எடுக்கணும். ஓகேங்களா? Page number I think notification இருபத்தி மூணு நினைக்கிறேன், செக் பண்ணிக்கோ. ஓகேங்களா? அதுல உனக்கு கொடுத்துருப்பாங்க, உனக்கு சிஏபிஎஃப் வேணும்னா ஃபர்ஸ்ட் சிஏபிஎஃப் நல்ல மார்க் எடுத்துருக்கா ரெஃபரன்ஸ். இது எதுக்காகனா உன்னுடைய மார்க் அடிப்படையில ப்ரிஃபரன்ஸ். ஓகேங்களா? முன்னுரிமை, எந்த போஸ்ட்டுக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் வேணும், அடுத்து என்ன போஸ்ட் வேணும்னு சொல்லுவாங்க. சிஏபிஎஃப் அப்படின்னா பி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து சிஐஎஸ்எஃப் அப்படின்னா சி கொடுத்துருப்பாங்க. அடுத்து பிஎஸ்எஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பேஜ் அதுல இருக்கும். ஓகேங்களா? நான் வேணா கம்யூனிட்டிலையும் போட சொல்றேன். ஓகேங்களா? இருபத்தி மூணாவது பேஜ்ல இருக்கும். அப்ப அதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் விருப்பம் இருக்கும். ஒரு சில பேருக்கு எஸ்எஸ்பி பிடிக்கும், அந்த மாதிரி அதை பொறுத்து. அப்போ அது இருக்கக்கூடிய ஆர்டர், உனக்கு என்ன ஆர்டர் பிடிக்குதோ அந்த ஆர்டர் நீ போட்டுக்கோ. உதாரணத்துக்கு நான் எப்படி ஆர்டர் கொடுத்துருக்கேன்னா எந்த வே எந்த போஸ்டிங்க்கு அதிக வேகன்சி வந்திருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் கொடுத்துருக்கேன். ஓகே, அப்போ சிஎஸ்எஃப்ல அதிகமா வந்திருந்தது சிஏபிஎஃப்ல, அதனால அதுக்கு பிசிஏ அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ரைட்டா? முடிஞ்சா இந்த ஆர்டர் கொடுத்துக்கோ. இதே உனக்கு என்ன ப்ரிஃபரன்ஸ் அதை கொடுத்துட்டு என்ன ரெஸ்ட் ரெஸ்ட் எல்லாம் கொடுத்துறாத, ரீசெட் எல்லாம். ஓகேங்களா? கொடுத்துட்டு போஸ்ட் டீடைல்ஸ் வேணா அதுல பாத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து சேவ் நெக்ஸ்ட் தான். ஓகேங்களா? எஸ், கீழே சேவ் நெக்ஸ்ட் வந்துடும். சேவ் நெக்ஸ்ட் வந்து சக்சஸ் வந்துடும். ஓகேங்களா? அடுத்து நீங்க உங்களுடைய போட்டோ, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? இது வந்து உங்களுடைய போட்டோ. மேபி சிஸ்டத்துல நீ அப்ளை பண்ற மாதிரி இருந்தா உங்களுடைய போன் எடுத்து இந்த கியூஆர் ஸ்கேனரை வந்து நீ ஸ்கேன் பண்ணி ஒரு ஆப்புக்குள்ள போயிட்டு போட்டோ அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல நான் வெப்சைட்ல தான் அப்ளை பண்ற பட்சத்துல டேரக்டாவே என்ன ஆயிரும் அப்படின்னா உன்னுடைய ஃப்ரண்ட் கேமரா வச்சு, அதனால தெளிவா கேமரா இருக்கக்கூடிய மொபைல் எடுத்துக்கோ, ஃப்ரண்ட் கேமரா ஓப்பன் பண்ணிட்டு, ஏன்னா இதுக்கு போன வருஷம் எனக்கு இப்படி இருந்ததா தெரியல, இந்த வருஷத்துல இருந்தா என்ன ஆயிருக்கு லைவ் கேப்சரிங், ஏன்னா ஆர்ஆர்பி தான் இப்படி வந்துடுச்சு. போட்டோ அப்லோடெல்லாம் பண்ண வேணாம், டேரக்டா மொபைல் எடுத்துட்டு போட்டோ எடுத்துக்கணும். ரவுண்ட் ஃபேஸ் கரெக்டா ஃபேஸ்ல வச்சுட்டு பேக்ரவுண்டு பிளைனா ஒயிட்டா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. போட்டோ நினைச்சு மூணு தடவை பிளிங்க் பண்ணணும். ஓகே, கண்ணை சிமிட்டணும். சிமிட்டினா மட்டும்தான் அது கேப்சர் எடுக்கும். எடுத்துட்டீங்கன்னா அப்லோட் ஆயிரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிக்னேச்சர். ஓகே, சிக்னேச்சர் அது நீங்க ஆல்ரெடி சைன் போட்ட இமேஜ் இருந்ததுன்னா பத்துல இருந்து இருபது கேபிக்குள்ள ஜேபிஜே அல்லது ஜேபிஇஜி ஃபார்மேட்டுக்குள்ள அப்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான். ஓகேங்களா? இந்த கொஞ்சம் அந்த போட்டோ வந்து கொஞ்சம் கவனமா என்ன பண்ணுங்க, கேப்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க, ரெண்டு தடவை போட்டோ கேட்கும். ஒரு தடவை இந்த கியூஆர் வச்சு போட்டோ. ஓகேங்களா? இது எதுக்காகனா ஆதார் ஐடென்டிபிகேஷனுக்காக. ஓகேங்களா? அது வந்து அது நம்ம எக்ஸாமுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் கேப்சர் லைவ் போட்டோ, இதுதான் எக்ஸாமுக்காக எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? ரைட்டா? அதனால கொஞ்சம் நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு போட்டோ எடுத்துக்கோ, அவ்வளவுதான். மொத்தமா லாகின் பண்ணி முடிச்சுட்டுனா இது லாகின் கூட டீடைல்ஸ் கொடுக்கும். ஓகேங்களா? அவ்வளவுதான். எக்ஸாம் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன்னா எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் போட்டோ கிட்டோ இதெல்லாம் டீடைல்ஸ் நீ மொபைல கொடுக்கறதா இருந்தா இந்த டீடைல்ஸ். எஸ், உதாரணத்துக்கு போட்டோ. ஓகேங்களா? போட்டோ அப்லோட் பண்றதா இருந்தா இந்த மாதிரி போட்டோ உங்களோட அப்லோட் ஆகும், உங்களுடைய சிக்னேச்சர். ஓகேங்களா? போட்டு சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துட்டா சக்சஸ்ஃபுல்லா நீ என்ன பண்ணிட்ட, உன்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிட்டேன்னு வந்துடும். டீடைல்ஸ் எல்லாம் திருப்பி காமிக்கும். ஓகே, உன்னுடைய ப்ரிஃபரன்ஸ் காமிக்கும். கூட செக் பண்ணிக்கோ. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை செக் பண்றதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து மேக் ஏ பேமெண்ட், நீ பே பண்ண போற கடைசி ஆப்ஷன் பே பண்ண போற. ஓகேங்களா? பே பண்ணிட்டேன்னா அவ்வளவுதான். ஓகே, மேக் ஏ பேமெண்ட் கொடுத்துட்டு இது ஏதாவது ஒரு ஆப்ஷன் ஸ்டேட் பேங்க் சூஸ் பண்ணிக்கோ. சூஸ் பண்ணிட்டேன்னா அதுக்குள்ள நிறைய ஆப்ஷன்ஸ் காமிக்கும். ஓகே, அதுக்குள்ள போயிட்டு யூபிஐ கீழே அடியில ஒரு ஆப்ஷன் இருக்கும் யூபிஐ, அந்த ஆப்ஷனுக்குள்ள போயிட்டு யூபிஐ ஐடி மூலமாகவும் பண்ணலாம். நீ ஜிபே வச்சிருப்ப ஜிபே போன்பே, அது என்ன ஆப்ஷன் இருக்கோ ரெண்டு ஆப்ஷன் மூலமாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டேன்னா சக்சஸ்ஃபுல். ஓகே, இதை கன்ஃபார்ம் கொடுத்துட்டு நார்மலா பே பண்ற மாதிரி பே பண்ண முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அவ்வளவுதான். ஓகேங்களா? பே பண்றது பிரச்சனையா ஃபேஸ் பண்ண மாட்டீங்க.
டீட்டெயில்ஸ் கொடுக்கறதுல மட்டும் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. மூணு விஷயம் சொன்னத, ஒண்ணு உன்னுடைய கம்யூனிட்டி கரெக்டா கொடுத்துக்கோ, ஓகேங்களா? தப்பா கொடுத்துறாத, ஏன்னா கம்யூனிட்டிக்கு ரிசர்வேஷன் இருக்கு, ஓகேங்களா? உனக்கு ஓபி சர்டிபிகேட் எல்லாம் டக்கு டக்குன்னு இன்னைக்கு ரெண்டு நாள்ல போயிட்டு எடுத்து வச்சு, ஓகேங்களா? இல்லாதவங்க எடுத்துக்கட்டமா வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. கடைசி நேரத்துல ஒண்ணுமே கிடைக்கல சார், அன்ரிசர்வ்டு போட்டு விட்டுரு, எக்ஸாம் அப்ளை பண்ணாம இருக்கிறாரு, ஓகேங்களா? ஓபிசி இல்லைங்கிறதுக்காக எக்ஸாம் அப்ளை பண்ணாம இருந்தா வேஸ்ட், ஓகே, அன்ரிசர்வ்டு போட்டு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு தப்பு எதை பண்ணிடக்கூடாது, அந்த போஸ்ட் டீட்டெயில்ஸ் கரெக்டா உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை கொடுத்துக்கோ. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர், எக்ஸாம் சென்டர் வந்து கவனமா உனக்கு பக்கத்துல கூடிய ஏரியாக்கள் கரெக்டா நீ கொடுத்துக்கோ, ஓகேங்களா? இவ்வளவுதான், ஓகேங்களா? இந்த ஒரு சில மிஸ்டேக்ஸ் மட்டும் பண்ணாதீங்க. அடுத்து இந்த நோட்டிபிகேஷன் வந்த உடனே என்ன விஷயம் பண்ணுங்கிறது, என்ன விஷயம் உடனே பண்ணுங்கிறதையும் நம்ம பாத்துக்கலாம், ஓகேங்களா? ரைட்டா? சீக்கிரமா படிக்க ஆரம்பிங்க. நம்மளுடைய யூடியூப் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த கட்டம் என்ன வருதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். Thank you.